நமசிவாய வாழ்க நாதன் தாள் வாழ்க இமைப்பொழுதும் பொழுதும் நீங்காதான் தாழ் வாழ்க ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய குரு பிரம்மா குருவிஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரர் குரு சாச்சாத் தஷ்மி ஸ்ரீ குருவே நமக அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் சங்கீதா ராம்குமார் நட்சத்திரங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில் மிக முக்கியமான பங்கு வகிக்கக்கூடியதுங்க பஞ்சாங்கம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் பஞ்சாங்கங்கள் சேர்ந்தது பஞ்சாங்கம் அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிறந்த கிழமை நட்சத்திரம் தீதி யோகம் கரணம் இந்த அஞ்சும் சேர்ந்தது தான் பஞ்சாங்கம்னு சொல்லுவோம் இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா நம்ம பிறந்த நட்சத்திரம் இதை ஜென்ம நட்சத்திரம்னு சொல்லுவாங்க நம்ம கோயில்களுக்கு போனால் கூட நம்மளோட பிறந்த நட்சத்திரத்தை சொல்லி தான் நம்ம அர்ச்சனை பண்ணுவோம் இந்தளவு சிறப்பானது நம்மளோட பிறந்த நட்சத்திரங்க அந்த மொத்தம் இருபத்தி நட்சத்திரம் இருக்கு பாத்தீங்களா ஒவ்வொரு கிரகத்துக்கும் நட்சத்திரங்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த நவ கிரகத்துக்கு கீழே வருது நம்ம இந்த வீடியோல என்னெல்லாம் பார்க்க போறோம் அப்படின்னா இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எக்ஸாம்பிள் அஸ்வினின்னு வச்சுக்கிட்டோம்னா அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அவங்க குணாதிசயங்கள் என்ன அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன விதமான தொழில்கள் பண்ணால் அவங்களுக்கு நல்லாயிருக்கும் எது பண்ணக்கூடாது எந்த செயலை இவங்க செய்யணும் எதை செஞ்சால் இவங்க வாழ்க்கையில் வந்து முன்னுக்கு வரலாம் எந்த கோவில் கும்பிடலாம் எந்த நட்சத்திர வழிபாட்டுக்கான விஷயங்களை இவங்க பண்ணலாம் என்ன தானம் பண்ணலாம் என்ன மாதிரியான தர்மங்கள் பண்ணால் இவங்க வாழ்க்கையில் முன்னுக்கு வரலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீப்பாக பார்க்கலாங்க அமிட்ட நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு நட்சத்திர வரிசையில் இருபத்தி மூணாவது நட்சத்திரம் அமிட்ட நட்சத்திரங்கள் மிருகசிரிடம் சித்திரை அவிட்டம் இது மூணு வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயோட நட்சத்திரம் செவ்வாயோட நட்சத்திரத்தில் கடைசி நட்சத்திரம் இந்த அவிட்டம் நட்சத்திரம் இந்த அவிட்டம் நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா உடைப்பட்ட நட்சத்திரங்க ரெண்டு ராசியில இருக்கும் அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்கள் மகர ராசியிலையும் அவிட்டம் மூணு நாலு பாதங்கள் வந்து பார்த்திங்கன்னா கும்பராசிலையும் இருக்கும் மகர ராசி கும்பராசி ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா சனியோட வீடுங்க அப்போ சனியோட குணங்களும் செவ்வாயோட குணங்களும் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு அதிகமாக இருக்குங்க நில ராசி வந்து மகரம் அப்படின்னா நில ராசிங்க அதாவது நிலம் மாதிரி வந்து பொறுமையாக இருப்பாங்க இந்த விட்ட ஒன்று ரெண்டில் பிறந்தவங்க எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாக ஹேண்டில் பண்ணி ஜெயிக்கக்கூடியவங்க இவங்க சனியோட ஆதிக்கம் இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கிறதுனால இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒழுக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க அதே மாதிரி எதிரிகள் இருந்தால் கூட அவங்கள மன்னிக்கக்கூடிய ஆற்றல் இவங்கக்கிட்ட பார்த்திங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்குங்க எதை வேணால் பொறுத்துக்குவாங்கங்க இவங்களால துரோகத்தை மட்டும் பொறுத்துக்கவே முடியாது அவங்களுக்கு பிடிக்காத ஒரே விஷயம் துரோகம் தாங்க எதையும் யோசிச்சு செய்வாங்க அதாவது மற்ற செவ்வாய் நட்சத்திரங்களை காட்டிலும் இந்த அவிட்டம் நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயோட நட்சத்திரமாக இருந்தாலும் சனியும் சேர்ந்து காம்பினேஷன் வரனால எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் நிதானத்தோடு அணுகுவாங்க மற்ற செவ்வாயோட நட்சத்திரக்காரங்களை காட்டிலுங்க அதே மாதிரி அப்பா அம்மா மேலே ரொம்ப பாசம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும் அதே மாதிரி அச்சமில்லை அச்சமில்லை உச்சி மீது வானிடுந்து விழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அப்படிங்கிற பாரதியார் பாட்டுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய பூகம்பம் வந்தாலும் அதை தாண்டி நின்று தாங்கி ஜெயிக்கக்கூடிய ஒரு யோகமான நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விட்டம் நட்சத்திரங்க சுயமாக உழைச்சி முன்னேறக்கூடியவங்க அதாவது அடுத்தவங்க சொத்துக்கு ஆசைப்பட மாட்டாங்க தானாக சம்பாரித்து அதில் வந்து நம்ம சொத்துக்கள் சேர்ந்து நம்ம வம்சத்துக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த அவிட்டம் நட்சத்திரக்காரங்க இவங்களுக்கு தேசப்பற்று அதிகமாக இருக்கும் சமுதாயப்பற்றும் தேசப்பற்றும் சமுதாயத்துக்கு நம்மளால் முடிஞ்ச உதவியை செய்யணும் நாட்டுக்காக நம்ம முடிஞ்ச வேலைகளை செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சண்டைக்குன்னு போக மாட்டாங்க இவங்க அதே மாதிரி வந்த சண்டையும் வந்து விடவே மாட்டாங்க அதில் ஜெயிக்க தினியும் விடவே மாட்டாங்க எந்த ஒரு நல்ல விஷயமும் இவங்களுக்கு உடனே கிடச்சிடாதுங்க கொஞ்சம் சிரமப்பட்டு கிடைச்சாலும் அது இவங்களுக்கு நிலையான பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க ஆன்மீகத்துல நம்பிக்கை வந்து இவங்களுக்கு ஒரு சிலருக்கு நல்லாவே இருக்கும் ஆனால் மூட நம்பிக்கைகளை எதிர்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க ஆன்மீகம் வேற மூட நம்பிக்கை வேற அப்படிங்கிற விஷயத்துல இந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்க தெளிவாக இருப்பாங்க அதே மாதிரி இவங்களுக்கு தொழில் ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் தொழில் அமையறது இல்லைங்க ரொம்ப ரேர் அதுக்கு முன்னாடி தொழிலில் வந்து செட்டில் ஆகிறது இவங்க வந்து நிறைய தொழில் பண்ணி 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 நாற்பது நாற்பத்தஞ்சுக்கு மேலே தான் ஒரு தொழிலில் செட்டில் ஆகி அதுக்கு மேலே வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றமான பாதைகள்னு செல்லும் ஒரு சிலர் நிலைமையில் சம்பாதிப்பாங்க ஒரு சிலர் அந்த நாற்பது நாற்பத்தஞ்சுக்கு மேலே சம்பாரித்து மிகப்பெரிய பணக்காரர்களாக மாறுறதுக்கு ஒரு வாய்ப்பாக வந்து இந்த அவிட்ட நட்சத்திரம் கொடுக்குங்க அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல உழைப்பாளி இவங்க சனியோட நட்சத்திரம்னால சனியோட வீட்டில் இருக்கிறனால நல்ல உழைப்பாளிகளாக இருப்பாங்க ஆனால் அந்த உழைப்புக்கு தகுந்த பலன் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி புலம்பக்கூடியவங்களாகவும் இவங்க இருப்பாங்க சிலர் வந்து எவ்வளோ வசதியாக இருந்தாலும் சரிங்க இந்த வீட்டை நட்சத்திரக்காரங்க பார்க்க ரொம்ப சிம்பிளாக இருப்பாங்க அதே மாதிரி தன்னம்பிக்கை மிக்கவங்களா இருப்பாங்க அடுத்தவங்கள உபசரிக்கிறதுல இவங்களுக்கு அடிச்சுக்க இவங்க மட்டும்தாங்க அதே மாதிரி அரசாங்கத்தில் மிகப்பெரிய பதவியில் இருக்கவங்களோட ஒரு நல்ல தொடர்பு வந்து இவங்களுக்கு இருக்குங்க அந்த பெண்கள் எப்படி இருப்பாங்க வீட்ட நட்சத்திர பெண்கள் அப்படின்னா யாரையும் சார்ந்து வாழக்கூடாதுன்னு நினைப்பாங்க நாமளே சம்பாதிக்கணும் சுயமாக நம்மளால் முடிஞ்ச உதவி அடுத்தவங்களுக்கு செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பெண்களாக இவங்க இருப்பாங்க கூட்டு குடும்பமாக வாழணும்னு நினைப்பாங்க எல்லோரோடையும் சேர்ந்து அரவணைச்சு போகுதுன்னு நினைக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்குங்க நிறைய பேர் வேலைக்கு போகக்கூடிய பெண்களாக இந்த அவிட்டம் நட்சத்திரக்காரங்க இருப்பாங்கங்க இந்த அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கான தொழில் அப்படின்னா நிறைய இன்ஜினியரிங் ஃபீல்டு நிலம் சம்பந்தப்பட்ட தொழில் அதே மாதிரி கவர்மெண்ட் வேலையில் கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுறது நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில் ஹோட்டல் தொழில் இந்த மாதிரியான தொழில்களை இந்த அவிட்டம் நட்சத்திரக்காரங்க பண்ணுவாங்க இந்த அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு பிறக்கும் போது வந்து வரக்கூடிய திசை செவ்வாய் திசைங்க இதை ஏழு வருஷம் இவங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு யோகத்தை கொடுக்குங்க அடுத்த ராக திசை வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு வருஷங்க இந்த பதினெட்டு வருடங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ராக திசை நடக்கிறனால கொஞ்சம் வந்து பருவத்தில் வரக்கூடிய திசையாக இருக்குது அதுவும் குறிப்பாக அவிட்டம் ஒன்று ரெண்டில் வரவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த பதினஞ்சு பதினாறு அந்த சமயத்துலலாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ராககூட தசை தான் நடந்துட்டுருப்போங்க அப்போ கெட்ட சவகாசம் அப்படின்னு வர்றதை தவிர்த்துக்கணுங்க தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஷிப்னால கெட்ட பழக்கங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அதையும் அவாய்ட் பண்ணிக்கிட்டு நம்ம குறிக்கோள் படிக்கணும் ஒரு வேலைக்கு போகணும் அப்படிங்கிற விஷயத்தில் மைண்ட் செட் பண்ணிக்கிட்டு இந்த பசங்க படித்தாங்கன்னா வாழ்க்கையில் ஒரு நல்ல உச்சத்துக்கு போகலாங்க அடுத்து குரு தசை பதினாறு வருஷங்க குருதசை இவங்களுக்கு ஓரளவு சப்போர்ட் பண்ணும் அடுத்து சனி தசை பத்தொம்பது வருஷம் சனி தசை இவங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்குங்க அடுத்து புதன் தசை பதினேழு வருஷம் அதுவும் ஓரளவுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும் கேத தசை ஏழு வருஷம் கேது தசையில் இவங்க ஆன்மீகத்தோட உச்சம் அப் கேது இவங்க ஜாதகத்தில் வலுவாக இருந்துச்சு அப்படின்னா ஆன்மீகத்தில் தன்னை முழுசாக ஈடு ஈடுபடுத்திக்கிட்டு ஆன்மீக வாழ்க்கையை வாழ ஆரம்பிப்பாங்க இவங்களோட கேத தசையில் அடுத்து இவங்க வழிபட வேண்டிய சித்தர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாங்க திருமூலர் சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய திருவூலர் சித்திரை இவங்க வந்து வழிபாடு பண்ணுறது இவங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தையும் ஆன்மீகத்தில் அதிகப்படியான ஈடுபாட்டையும் கொடுக்குங்க இது வரைக்கும் வந்து இவங்களுக்கான பொது பலனை பார்த்தோம் ப்ளஸ் என்ன தசை நடக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்தோம் இப்போ எந்த விதமான மரங்களை வந்து வளர்க்குறது என்ன பறவைகளை வளர்க்குறது என்ன உணவுகள் தானம் பண்ணுறது எந்த கோவில்கள் வழிபாட்டு முறை பண்ணுறதுலாம் இவங்க வாழ்க்கையில இவங்களை வந்து சக்ஸஸ் ஆக வைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க இவங்களுக்கான தெய்வம் அப்படின்னு பார்த்தோம்னா பீஷ்மருங்க மரங்க அது இல்லாமல் முனிவர்கள் வசுக்கள் இவங்களை வந்து இவங்க வழிபாடு பண்ணுறது ரொம்பவே நல்லது இவங்களுக்கான மரம் அப்படின்னா வன்னி மரம்ங்க வன்னி மரம் வந்து பார்த்திங்கன்னா கோயில்கள்லாம் வன்னி மரம் இருக்கும் அந்த வன்னி குச்சி எடுத்துகிட்டு வந்து அவங்க கூட வச்சுக்கிறது வன்னி மரத்துக்கு தண்ணி ஊற்றுறது இந்த மாதிரி பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லதுங்க அவங்களுக்கான விலங்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பெண் சிங்கம் சிங்கம் நான் வந்து எப்படிங்க வளர்க்குறது அப்படின்னு கேட்டால் நம்ம வீட்டில் வச்சு வளர்க்கணுன்னு அவசியம் கிடையாதுங்க அதாவது ஜூவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நாளுக்கு வந்து சிங்கத்துக்கான உணவு அப்படிங்கிறத வந்து நம்ம பேமெண்ட் மூலிமா கூட இப்போ பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்துருச்சு குறிப்பாக இந்த அவிட்டம் நட்சத்திரம் வர்ற நாளில் நீங்கள் இந்த மாதிரி சிங்கத்துக்கு ஒரு நாள் உணவுக்கு வந்து நீங்கள் பணம் கட்டுறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க உங்களுக்கான பறவை அப்படின்னா பொன்வண்டு உங்களுக்கான பூ செண்முகப்பூ முடிஞ்சால் செண்ப செண்பகப்பூ செடி வந்து வளர்த்துறது ரொம்பவே நல்லது இஷ்ட தெய்வம் கோயில் வழிபாடு பண்ணும்போது செண்பகப்பூ சாத்தி வழிபாடு பண்ணுறது குறிப்பாக பெண் தெய்வத்துக்கு செண்பகப்பூ சாத்தி வழிபாடு பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க உங்களுக்கான உணவு அப்படின்னா அவள் தோசை அவள்லாம் செஞ்ச உணவு வகைகள் உங்களுக்கான உணவு இதுதான் உங்கள் பிறத நட்சத்திரம் வரனால தானம் பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க உங்களுக்கான பழங்கள் அப்படின்னா ஆப்பிள் பழம் தக்காளி பழம் இந்த ரெண்டையும் உங்கள் உணவில் சேர்த்துக்கோங்க அது இல்லாமல் உங்கள் பிறந்த நட்சத்திரம் வரனால தானம் பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க உங்களுக்கான வேதை நட்சத்திரம் அப்படின்னா அஸ்தம் அஸ்தம் நட்சத்திரம் வர்றனால மிக முக்கியமான விஷயங்கள் செய்கிறதை தவிர்த்துக்கோங்க அது மட்டும் இல்லாமல் அந்த அஸ்தம் நட்சத்திரனால கல்யாணம் திருமணம் நிச்சயதார்த்தம் இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துக்கிறது பிஸ்னஸ் மீட்டிங் போகிறத தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அஸ்தம் நட்சத்திரமாக உங்கள் வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்காமல் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க அடுத்து உங்களுக்கான நட்சத்திர கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஸ்ரீ பிரம்ம ஞானபுரீஸ்வரர் அப்படின்ட்டு கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய கோவிலுங்க அதே மாதிரி கொற்கை கோவில் இது எங்கே இருக்குது அப்படின்னா தாராசுரமில் இருக்குங்க அதே மாதிரி ஸ்ரீ புஷ்பவனேஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பூந்துருத்தி அப்படின்னு ஒரு ஊருங்க இது எங்கே இருக்குது அப்படின்னா திருவையாறுல இருக்குது இந்த மூணும் உங்கள் நட்சத்திரத்துக்கான கோவிலுங்க இது உங்கள் ஜென்ம நட்சத்திர நாளில் போயிட்டு வர்றது ரொம்பவே சிறப்பு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில்கள் அப்படின்னா கொடுமுடியில் இருக்கக்கூடிய மகடேஸ்வரங்க பட்டீஸ்வரம் திருவான்மையூரில் இருக்கக்கூடிய மருந்தீஸ்வரர் கோவில் இந்த மூன்று கோவிலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கோவில் அடுத்து வந்து எந்த இடங்களுக்கு போயிட்டு வந்தால் எனக்கு நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நூர்பாலை ஸ்பின்னிங் மில் சொல்லுவாங்க இல்லைங்க அங்கே போயிட்டு வர்றது ஆயில் மில் போயிட்டு வரது ஒரு ஹோட்டலுக்கு ஒரு முக்கியமான விஷயங்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு மீட்டிங் அந்த மாதிரி அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஹோட்டலில் போயிட்டு அட்லீஸ்ட் ஒரு காஃபியாவது குடிச்சிட்டு போகிறது உங்களுக்கு ரொம்பவே லக்கியாக இருக்குங்க அதே மாதிரி கிச்சன் சமையல் அறையும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய இடம் தினமும் காலையில் போயிட்டு ஒரு காஃபி வச்சு குடிக்கிறது இந்த மாதிரி சிம்பிளான வேலைகளில் போய் சமையல் ரூமில் பண்ணுறது உங்களுக்கு அந்த நாள் வந்து நல்லா அமையறதுக்கு சப்போர்ட் ஆகுங்க அதே மாதிரி குதிரை குதிரையை படத்தை வந்து வச்சுக்கிறது திராட்சை சாப்பிட்றது ஒட்டகத்தோடய படத்தை வச்சுக்கிறது இதெல்லாம் டிசைனிங்க்காக வச்சுக்கிட்டிங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப சக்ஸஸ் ஆகும் அதே மாதிரி பூங்கொத்து பூங்கொத்தை வந்து ஃப்ளவர்ஸ் பொக்கேன்னு சொல்லுவோம் இல்லைங்க அதை வந்து ஒரு நாலஞ்சு பூவை சேர்த்து ஒரு ஃப்ளவர் பாட்டில் போட்டு நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா அது உங்களுக்கு வந்து ரொம்பவே சப்போர்ட்டாக இருக்குங்க அதே மாதிரி புல்லாங்குழல் வடிவத்தையும் நீங்கள் உங்கள் புல்லாங்குழல் வாங்கி உங்கள் ஆஃபீஸில் வச்சுக்கிறது மிருதங்கம் வாங்கி வச்சுக்கிறது இல்லைனா மிருதங்கமோ புல்லாங்குழலோ அச்சுமா ஒரு ரெண்டு நிமிஷம் இசைக்கிறது இதெல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்குங்க பெண் சிங்கம் அந்த சிங்கத்தோட ஃபோட்டோவை நீங்கள் வந்து வச்சுக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க உங்களுக்கு லக்கி கலர் அப்படின்னு பார்த்தோம்னா சில்வர் கிரே கலரும் ப்ளூயிஷ் க்ரீன் கலரும் உங்களுக்கு மிகச்சிறந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் இது வரைக்கும் நம்ம பார்த்த குணநலன்கள் அப்படிங்கிறதுலாம் வந்து பார்த்திங்கன்னா பொதுவான பலன்கள் தாங்க இது உங்களுக்கான ஜாதகத்தில் உங்கள் நட்சத்திர அதிபதி எப்படி இருக்காங்க ராசி அதிபதி எப்படி இருக்காங்க அதை பொறுத்து உங்களுக்கு கொஞ்சம் சில சில மாறுதல்கள் இருக்கலாம் நான் சொல்லக்கூடிய உங்களுக்கு நட்சத்திர அதிபதி உங்களுக்கு வலுவாக இருந்தாங்க உங்கள் ராசி அதிபதி வலுவாக இருந்தாங்கன்னா நான் சொன்னது அப்படியே அக்யூரட்டாக மேட்ச் ஆகுங்க இதில் ஏதாவது மாற்றங்கள் இருந்துச்சுன்னா அவங்க வந்து சரியான இடத்துல இல்லாமல் இல்லை நீசமாயிட்டாலோ இல்லை வக்ரமாயிட்டாலோ இதில் சில மாறுதல்கள் ஏற்படலாங்க இந்த நட்சத்திர பலனை நீங்கள் எப்படி பார்க்கணும் அப்படின்னா நம்ம வந்து விதி மதி கதி அப்படின்னு சொல்லுவோங்க இதுக்கு வந்து மூன்று நட்சத்திரங்கள் அதாவது விதியை நிர்மாணிக்க தீர்மானிக்கக்கூடிய நட்சத்திரங்கள்னு பார்த்தோம்னா மூணு சந்திரன் நிற்கக்கூடிய நட்சத்திரம் உங்களோட லக்னம் நிற்கக்கூடிய நட்சத்திரம் உங்களோட லக்னாதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திரம் இந்த மூணு நட்சத்திரங்கள் தான் உங்களோட இந்த ஜென்மத்தில் நீங்கள் எதுக்காக பிறந்திருக்கீங்க நீங்கள் என்ன கடமையை செய்யணும் நீங்கள் வந்து என்ன மாதிரி உங்கள் வாழ்க்கையை உரையை வச்சுக்கணும் அப்படின்னு தீர்மானிக்கிறது இந்த மூணு நட்சத்திரங்கள் தாங்க அப்போ இந்த மூன்று நட்சத்திரத்துக்கான பலன்களும் உங்களை வந்து ஆதிக்கம் செய்யும் உங்கள் மூணு நட்சத்திரத்துக்கான பலன்களை பாருங்கள் இதுலேயும் இன்னும் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு இல்லை பொதுவான சந்தேகங்கள் ஏதாவது உங்களுக்கு இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு இங்கே ஜாதகத்தை அனுப்பிச்சி வைங்க ஃபுல்லாக டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணி உங்களுக்கான ப்ரொடிக்ஷன்ஸை சொல்கிறேங்க நன்றி வணக்கம்